அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக நம்ம ஊரில் நல்ல மழை, ஒரு வாரமாகவே மழை தான். நம்ம மீன் தொட்டி வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஆயிடுச்சு. மீன் தொட்டி வாங்குறது பெருசு இல்லை, அது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இது பண்ணணும். மாதத்துக்கு ஒரு தண்ணி மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மீனுக்கு ஒரு சின்ன லிக்விட்லாம் ஊற்றுவாங்க தண்ணியில், அது ஊற்றணும், நமக்கு இற போடணும். அதை பாதுகாக்கிறது தான் பெரிய விஷயமே. இப்போ மீன் தொட்டி வந்து 15 நாளுக்கு ஒருக்கா நம்ம தண்ணி மாற்றணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் மீன் தொட்டி வாங்கிலே அது ஃபில்டர் எல்லாமே தண்ணி இருந்தாங்க, ஆக்சிஜன் போகிறது எல்லாமே. ஸோ இடையில அந்த ஒரு ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் நார்மல் ஃபில்ட்ரு போட்டிருந்தேன். நார்மல் ஃபில்டர்னால் ஆக்சிஜன் மட்டும் வரும், ஆனால் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணாது. அதுக்கப்புறம் அதை சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் போய் அங்கே ஃபில்ட்ரு வாங்கிட்டு வந்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஆனால் தண்ணி மாற்றி கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேலே ஆகுது. ஸோ நம்ம தண்ணி மாற்ற ப்ராசஸ் எப்படின்னா, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சிடணும். 2 நாளைக்கு முன்னாடியே பிடிச்சி வச்சுட்டு அதில் ஒரு லிக்விட் தருவாங்க, அந்த ஃபிஷ்ஷுக்குன்னு சொல்லி தண்ணிக்குன்னு ஊற்றுறது. அந்த லிக்விடை ஊற்றிட்டோம்னா அந்த தண்ணியில் உள்ள உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் எடுத்துரும். அப்புறம் 2 நாள் கழித்து தான் நம்ம மாற்றணும். நான் 2 நாளைக்கு முன்னாடியே பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுல்ல, ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா தண்ணி மாற்ற போகிறோம். அஃப்னாவும் நேற்றே சொல்லிக்கிட்டு இருந்தா ஃபிஷ்ஷுக்கு தண்ணி மாற்றணும் தண்ணி மாற்றணும்னு. அஃப்னா தண்ணி மாற்றிடுமா?
மத்தில.
மாற்றிடலாமா? ஸோ அஃப்னாவும் சொல்லிக்கிட்டே இருந்தா 2 நாளாக தண்ணி மாற்றணும் ஃபிஷ்ஷுக்கு அப்படின்னு. இப்போ தான் நேற்றே எடுத்து வச்சான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஆஃப் பண்ணணும். இதுதான் ஃபில்ட்ரு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதான் நாங்கள் இப்போ ரெண்டாம் தடவை வாங்கிட்டு வந்த ஃபில்ட்ரு. பார்த்தீங்கன்னா அஃப்னா பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருந்தா, அஃப்னா தண்ணி மாற்றிடுமா தங்கம்?
ஆ, மத்தில.
அஃப்னாவும் ரெடி ஆகிட்டாங்க. 2 பேரும் பார்த்தீங்கன்னா தண்ணி மாற்றணும். ஸோ நான் மாற்றணும் இல்லையோ, 2 பேர் தான் தண்ணி மாற்றணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ.
அஃப்னா எத்தனை நாள் ஆச்சு நம்ம தண்ணி மாற்றி? ரொம்ப நாள் ஆகுதுல்ல.
ஆ, ஒன்னு.
வா எடுத்துருவோம் சரியா? இப்போ எடுத்துகிட்டு மாற்றிடுவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இப்போ தண்ணி எடுக்க வேண்டியதான். தள்ளு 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 அஃப்னா, நான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். இது போடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சு. தண்ணி ஊற்றியில் மீன் தொட்டி ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரில் இருந்து தண்ணி வெளியே வந்து எப்படி ஆயிருக்குன்னு தெரியும். மொத்தம் எத்தனை மீன் இருக்குன்னா ஒரு 10 மீன் இருக்குது. 2 கோல்டு ஃபிஷ்ஷு, 2 பிளாக் கோல்டு ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் இந்த மீன் பேர் என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ஸ்பைடர் ஃபிஷ் எனக்கு ஒன்று 2, அதுக்கப்புறம் இன்னொன்று. இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்துடும். அந்த பூச்சியை வந்து பிடிக்கிறதுக்காண்டி இந்த ஒரு குட்டி மீன் போட்டிருக்கேன். அந்த மீன் வந்து அந்த பூச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிரும். இப்போ நேற்று எடுத்து வச்சு இந்த போய் தண்ணியை போய் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கப்பை எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ போட வேண்டியதான். வா அப்படின்னா போய் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்துடுமா?
மீன் இப்படி வாயை.
சரி வாங்க போய் எடுத்துகிட்டு வருவோம், தண்ணி எடுத்துகிட்டு வருவோம்.
நானும்.
சரி தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம கப்பை எடுத்து வைப்போம் சரியா?
ஆ, இப்ப வர்ற மீன் எடுத்துட்டு தக்காளியாவை
இரு அப்போ நான் எடுத்துகிட்டு வருவோம். இதில் வந்து எதுக்காண்டி இங்கே தண்ணியாக வச்சுருந்தேன்னா பூச்சி எதுவும் விழுந்துடக்கூடாதுன்னு. உங்கள் தண்ணியை பார்த்தா தெரியும், அடியில் வந்து அந்த உப்பு வந்து தேங்கி கிடக்கு பாருங்கள். இப்போ அதுக்கு அவங்க மீனுக்கு தந்த லிக்விட் வந்து ஸோ இந்த லிக்விட் தான் தந்திருந்தாங்க. இதை
ஃபர்ஸ்ட் ஒரு மீன், குட்டி மீன் வாங்கும் போதே அது கூட கொடுத்தாங்க.
ஸோ இந்த லிக்விடை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 நாள் வச்சுட்டு, சரி நம்ம நான் ஆல்ரெடி ஊற்றிட்டேன்.
அத்தை நானும் ஊத்துவேன்.
ஊற்றி நான் தண்ணியை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கெட் எடுத்துகிட்டு போவோம் வாங்க. பக்கெட் எடுத்துகிட்டு ஈஸியாக நம்ம மாற்றிடலாம். எடுத்துகிட்டு வரட்டுமா? போ அஃப்னா. அப்புறம் நீ கப்படு, நான் வரேன். இந்த கப்பு இங்கே இருக்குது பாரு. அந்த இதில் கப்பு இருக்குது பாரு, எடு. இந்த கப்பு எடுத்துகிட்டு வா. இப்போ போயிட்டு ஒவ்வொரு மீனாக பிடிச்சி இதில் போட்டுட்டு நம்ம மாற்றிடுவோம், சரியா? ஸோ இது ஆல்ரெடி உப்புலாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஏ அஃப்ரா, நீ வரலையா மீன் மாற்ற? மேலே லைட்லாம் வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். வா அஃப்னா, கப்பை கொண்டா. இப்போ இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மீனை எல்லாத்தையுமே மாற்றிக்கிடுவோம்.
என்ன மீன் போச்சு?
அஃப்னா நான் எடுக்க அஃப்னா மீனை ஃபஸ்ட்டு வந்து கோல்டு ஃபிஷ் கொடு உனக்கு.
நேத்து நான் காலையில தானே வாங்கிட்டேன்.
நாளைக்கு வாங்குவோம் கடையில். சரி அஃப்ரா, பார்த்தா பிடிச்சி விடுதான், சரியா?
சரி. ஆ பாப்பா.
நல்ல அஃப்னா லைட்டை மட்டும் போட்டுக்கிடுவோம், அப்போ தான் வெளிச்சம் தெரியும்.
நிறைய மீன், நிறைய மீன், நிறைய மீன், ரெண்டு மீன்.
ஒன்றை பிடிச்சிட்டோம்.
ஒண்ணே ஒண்ணு பிடிச்சி.
இரு இரு வாரம், இரு வாரம் அஃப்னா. ஒன்று பிடிச்சிட்டோம் பிளாக்கை. இன்னும்
அத்தா ஒண்ணு ஒண்ணு பிடிக்காதீங்க, ரெண்டே பிடிங்க.
ஒரு நிறைய இருக்குது இன்னும். இது எப்படி பிடிக்க போகிறேன்னு தெரில. ரெண்டு தேவை, ரெண்டாவது பிடிச்சிட்டேன். கோல்டு ஃபிஷ்ஷு ரெண்டை பிடிச்சாச்சு அஃப்ரா.
எங்க கோல்டு ஃபிஷ்?
கோல்டு ஃபிஷ்ஷு பிடிக்கல. அடுத்தது எப்படியா கோல்டு ஃபிஷ்ஷை பிடிக்கணும். ஆனால் அந்த குட்டி மீனை பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அஃப்ரா. வேகமாக போகுது குட்டி மீன். நெட்டு இருந்துச்சுன்னா ஐயோ பிடிக்க முடியல. நெட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கப்பை வச்சு, கப்பு வேறு பெரிய கப்பாக இருக்குது. நான் மீனை வந்து மீனை பொறுத்த வரைக்கும் கலர் மீனை வந்து நம்ம கையில் பிடிக்கக்கூடாது. இன்னொன்று பிடிச்சவங்க பாருங்கள், கப்பில் கையில் பிடிச்சோம்னா எப்படி சொல்கிறது, பாரு பாரு அப்படின்னா
அத்தா காட்டுங்க, காட்டுங்க. பெரிய மீன்.
பெரிய மீன்.
அத்த நான் போட, நான் தான் எடுத்து போடுவோம்.
இருமா இருமா எடுத்து போடுவோம். அதை சொல்லுது.
நான் தான் போடுவேன்.
மூணு எண்ணம் பிடிச்சிட்டோம். துள்ளுது என்ன அஃப்ரா, பயங்கரமாக துள்ளுது.
இப்படி இப்படி இப்படி
எப்படி துள்ளுச்சு?
அத்தா,
இப்படி.
ஆ
அந்த பூச்சி கிடைக்கிற மீன் பிடிச்சிருவீங்களா?
எந்த பூச்சி கடிக்குது? இந்த குட்டியை திருத்து பாருங்க. இதான் மீனுக்கு மேலே வந்து ஒரு பூச்சி கணக்காக வரும். அந்த பூச்சியெல்லாம்
மஞ்சள் கலர் இது பருவனுங்க என்னவோ ஒன்று வரும்,
பரு கணக்காக பூச்சி பூச்சியாக வரும். அந்த பூச்சியை வந்து இந்த மீன் வந்து அப்படியே ஒன்று ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து சாப்பிட்ருன்னா அஃப்ரா.
சாப்பிடும்.
முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு இது தெரியாது. அப்புறம் அந்த கடையில் போய்
அத்த நான் உடனே பிடிங்க தப்பி.
இரு இரு நான் சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் கடையில் போயிட்டு வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரியா பூச்சியாக ஆகுது மீனில், என்ன பண்ணலான்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் தான் கடையில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு மீன் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும், அந்த மீனே அந்த பூச்சியெல்லாம் சாப்பிடணும். அப்படி தானே அஃப்ரா? அதுக்கப்புறம் நம்ம இந்த மீன் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா,
பிடிச்சிட்டோமா?
அத்தா
இன்னும் கிடக்குது. எத்தனை கிடக்கு அப்புறம்? அந்த ஸ்பைடர் ஃபிஷ்ஷை காணோம்.
ஸ்பைடர் வச்சு சொல்லு.
கிடக்கு கிடக்கு கிடக்கு, உள்ளே தான் கிடக்கு. ஃபஸ்ட் இந்த மோட்டர் எடுத்துருவோமா? ஒரு நிமிஷம். ஸோ இதுதான் ஃபில்ட்ரு. இதுக்குள்ளே தான் அந்த அழுக்கை ஃபுல்லாக எடுத்துரும்.
தனியா வந்துருச்சு.
ஃபில்டரை வந்து இப்போ செப்பரேட்டு நான் கழட்டிட்டேன். அப்புறம் அங்கே போய் தண்ணியாக வரும். அப்புறம் இது அங்கே போய் வை, அங்கே போய் வச்சுட்டு வா பைப் கிட்ட, நான் வந்து கழுவுதேன். நல்லா பிடி, ஒன்றும் செய்யாதும்மா. அப்புறம் நான் இங்கே வா, நீ இதை கொண்டு போவா, இதையும் கொண்டு போய் வை. அப்புறா நான் அத்தை வந்து இது பண்ணிக்கிறவா, வலிக்காது வா. அப்புறம் இங்கே வாம்மா. சரி, இது கரண்ட்டோட இருக்குது, அதனால எடுக்க வேணாம். அப்புறம் இரு, நான் அத்தை மீனை பிடிச்சிக்கிறேன். எப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு மீன்.
ஸ்பைட்டே
பிடிக்க முடியல அப்புறம் ஓடுது. இப்போ கடைசியாக பிடிப்போம், ஏன்னா குட்டி மீன் வந்து ஈஸியாக பிடிக்க முடியாது. நீ அஃப்னா கொஞ்சம் தள்ளு அஃப்னா, ஏன்னா எப்படி மீனை பிடிப்பேன்? நீ வந்து இடிச்சுக்கிட்டே இருக்க அத்தாவை. சரி, நான் வர பிடிச்சிருந்தேன் மீனை.
அத்தா ரெண்டு கூட்டி போச்சு, ரெண்டு கூட்டி போச்சு.
ரொம்ப வரமாட்டுக்கு. ஆ வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஐயோ வரமாட்டுக்க, வந்துருச்சு. பிடிச்சிட்டேன். நான் நாலாவது மீனை பிடிச்சாச்சு.
அத்தா அத்தா
ம் இருமா, ஒன்றும் செய்யாதுமா. ஸோ 4 மீனை பிடிச்சிட்டோம். என்ன அப்புறம் சேஃப்டியாக 4 மீனை பிடிச்சாச்சு. இன்னும் ஒரு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 2 குட்டி மீன், அப்புறம் அந்த ஸ்பைடர் ஃபிஷ் எனக்கு ஓரமாக தெரியுது பாருங்கள்.
குட்டி
அதான் தண்ணியை பார்த்தா தெரியும், அப்படியே கலங்கலாக ஆயிடுச்சு. ஃபில்டரையும் நம்ம கழுவணும், இதையும் கழுவணும். ஸோ இது மேலாம் தெரியும், அது வந்து உப்பு இருக்குது நமக்கு. அடுத்தது கோல்டு ஃபிஷ் தான்.
இது அன்னைக்கே மாத்தணும், மறுபடியும் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா மாற்ற நல்லது. அப்படி இல்லைன்னா
அத்தா அந்த மீன் புடிங்க கப்ப உள்ள போட்டு.
பிடிக்கத்தான் நம்ம போகிறோம். இருமா,
குட்டி மீன் அந்த அந்த பூச்சி திங்கும் அந்த மீன்.
அதை தான் பிடிக்க போகிறேன் நான். அது வேகமாக ஓடுதுல்ல. சரி இரு வரேன்.
அங்க ஒரு மீன் இருக்குல்ல தப்பிக்காமே.
அஃப்ரா ஒரு ஹெல்ப் பண்ணு. ஸோ இது இருக்கலாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நான் இதை எடுத்து தரேன், நீ அங்கே போய் வச்சுட்டு வந்துடு அஃப்ரா, தண்ணி கொட்டாமல்.
ஏதாச்சும் மீன் உள்ள கிடக்கான்னு பாருங்க.
மீனில் இல்லை, இதில் என்ன இருக்குது?
இது எடுக்கட்டா?
இரு இரு வாரேன், இரு வாரேன்.
செடிக்குள்ள.
அஃப்ராட்ட கொடுத்துட்டு. அஃப்ரா ஒன்று ஒன்று அத்தாக்கு ஹெல்ப் பண்ணுமா, அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்துரு சரியா?
இது எடுத்து இது எடுக்குவா?
இப்போ வச்சுட்டு வா, நான் ஒன்று ஒன்றா தரேன். ஆ இதே எடுத்து தரேன். இது இந்த மீனை பிடிச்சிக்கணும் இரு.
எடுக்கட்டா?
இப்போ நாலாவது மீனை பிடிக்க போகிறோம். Gold fish gold fish gold fish gold fish பிடிச்சிட்டேன்.
எடுக்கட்டா?
பார்த்தீங்கன்னா மீனில் உள்ள தொட்டியை ஃபுல்லாக மண்ணை ஃபுல்லாக கழுவிட்டோம். இப்போ வந்து இதையும் வந்து நம்ம கண்டிப்பாக கழுவணும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக பாசி எனக்கா தெரியும். இது நேச்சுரல் இல்லை, பிளாஸ்டிக்கில் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, இது ஃபிஷ் பிளான்ட்டுன்னு. இது நல்லாயிருக்கும், உள்ளே இருக்கையில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கும். அதனால் இதையும் கழுவணும். அதுக்கப்புறம் இது ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி கல் வந்து அங்கே தான் நான் வாங்கினேன். இதுவும் போட்டுக்கலாம், நம்ம கலர் கல்லும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு ஃபிஷ் எல்லாத்தையும் உள்ளே எடுத்து விட்டுட்டோம். இப்போ ஃபில்டரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உள்ளே இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அதை கொண்டாம கடல் கண்ணியை,
இது நானே தான்.
இது ரெண்டு கடல் கண்ணியா வேங்கையிலே பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வாங்கணும்.
இது நானே தான்.
இது வந்து அஃப்ரா, இந்த கடல் கன்னி.
நானே.
அதுக்கப்புறம் இந்த கடல் கன்னி அஃப்னா, அப்படி தானே? ஆனால் என்னன்னு தெரியல, மீன் இந்த ரெண்டு கடல்களையும் தள்ளி தள்ளி விட்டுறது என்ன அஃப்னா. ஸோ அவ்வளோ இதை வச்சுட்டு ஃபில்டரை போட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். எப்படினாலும் இதை வச்சோடனே மீன் தள்ளி விட்டுறது என்னன்னு தெரில. அஃப்னா அவங்க மேலே கோவமா மீனுக்கு?
வச்சுட்டோம், அவ்வளோதான். இன்னும் ஒரே ஒரு கல் மட்டும் இருக்குது, கல். அதுக்கப்புறம் இந்த ஃபில்டரை மாட்டி விட்டு இப்போ லைட்டை போட்டு ஃபைனல் வியூ காமிக்க பாருங்க, செமையாக இருக்கும். தண்ணி இந்தளவு வச்சா போதும், ஏன்னா தண்ணி ரொம்ப வைக்கல, மேலே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொட்டுது. நார்மல் பார்த்தீங்கன்னா இந்தளவு வச்சா போதும். இந்தளவு வச்சுட்டு நம்ம ஃபில்டரை வச்சுட்டு ஃபில்டர் போட்டால் போதும். அடுத்த ஒரு 20 நாளைக்கு நம்ம தண்ணி மாட்ட வேணாம். ஸோ இந்த இறை மட்டும், ஆனால் டெய்லி கண்டிப்பாக வந்து இந்த இறை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டாலே போதும்.
நான் போட்டுட்டே இப்போ.
என்ன அப்படின்னா இது நம்ம ஃபில்டர் மாற்றிட்டு போடுவோம், சரியா? ஸோ அவ்வளோதான். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மாட்டிட்டோம். அஃப்னாவால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேட்டை, மீனை பிடிக்கிறது, அப்புறம் அந்த கல்லை தூக்கி தூர போடுறது, ரொம்ப சேட்டை பண்ணிட்டேன். ஒரு வழியாக க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளீன் பண்ணுறதை தெளிவாக காமிக்க முடியல, ஏன்னா நைட்டை வேறு ஆயிடுச்சு. அதனால் அவசரமாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டோம். அஃப்னா
மீனுக்கு ஏற்கனவே சாப்பாடு நிறைய போடக்கூடாது, குறையாதான் போடணும்.
சரி போடுங்க.
மீன் மாத்தியாச்சு, லைட்டை போட்டு விட்டோம்.
சரி தண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக மாற்றியாச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும்.
இப்போ சாப்பாடு மீனுக்கு போட போது இதான் சாப்பாடு மீனுக்கு திங்கிற ஃபுட்டு.
போடுமா போடு. ஸோ ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் போடணும். ஃபில்டர் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் லைட்லாம் செட் பண்ணிவிட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக வச்சுட்டேன். இப்போ தான் தண்ணி ப்யூராக இருக்குது. இப்போ இந்த ஃபில்டர் இருக்கனால பார்த்தீங்கன்னா தண்ணியும் க்ளீன் பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான். அப்படின்னா சாப்பாடு மட்டும் போடு, அதான் நம்ம விளாக்கை முடிச்சுக்கிடுவோம், சரியா?
ஏது டெய்லி இப்படி சொல்லாதீங்க, இது கொஞ்சம் தான் இருக்கு.
சரி விளாக்கு முடிப்போ, நீங்கள் உள்ளே போடுங்க. கொஞ்சம் தான் இருக்குது, போடுங்க போடுங்க போடுங்க. எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா சேஃபாக எடுத்து போட்டோம். ஆனால் நெட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்து வச்சுட்டோம். இன்னும் ஒரு 20 நாளைக்கு நம்ம தண்ணி மாற்ற வேணாம். என்ன அப்படின்னா ஸோ அவ்வளோதான். விளாக் பார்த்தீங்கன்னா இன்னையோட முடியுது. அப்படின்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல். பாய்.
பாய்
அஃப்ரா பார்த்தீங்கன்னா இப்போ தான் தீவிரமாக ஹோம்ஒர்க் செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால் அஃப்ராவை நாங்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலை, நாங்களே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். பாய். என்ன அஃப்னா? பாய்.
பாய்.